ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். இயேசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அழைத்து, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறீர்கள் என்றார் என்று சொல்லி நான் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஊழியத்தின் பாதையில் கடைசியாக எரிகோவிலிருந்து அவர் புறப்பட்டு சுமார் பதினாறு மைல்கள் தொலைவில் காணப்பட்டதான எருசலேமை நோக்கி அவர் புறப்பட்டு போகிறார். மீண்டும் இதே வழியாய் கர்த்தர் வருவதில்லை. எருசலேமில் அவர் கல்வாரி சிலுவையில் உலகத்தின் பாவத்திற்காக தன் ஜீவனை கொடுக்கும்படியாக அவர் கடந்து செல்கிறார். அப்பொழுது வழியருகே உட்கார்ந்திருந்ததான இரண்டு குருடர்கள் இயேசு அவ்வழியே வருகிறார் என்று கேள்விப்படுகிறார்கள். அதுதான் அவர்களுக்கு ஒரு அற்புதத்தின் நேரமாய் காணப்பட்டது. அது அவர்களுக்கு அற்புதம் நடப்பதற்கும் இயேசுவை சந்திப்பதற்கும் ஒரு கடைசி சந்தர்ப்பம் என்பதை அவர்கள் உணர்கிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை சந்திக்கின்ற தருணங்களை நாம் சரியாய் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இரட்சணிய நேரத்தையும் அற்புதத்தின் வேலையை நாம் இழந்து போனால் திரும்ப நம்முடைய வாழ்க்கையில காண்பது என்பது இயலாத காரியமாய் கூட ஒருவேளை காணப்படலாம். நேரத்தின் அருமையை உணர்ந்ததான அந்த இரண்டு குருடர்களும் அவர்கள் ஒருமித்து, தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி அவர்கள் கூப்பிடுகிறார்கள். அவர்களுடைய அந்த சரீரத்தின் கண்கள் தான் குருடாக காணப்பட்டதே ஒழிய அவருடைய மனக்கண்கள் இயேசுவை மேசியா என்று மிகவும் தெளிவாக அவர்கள் அறிந்திருந்தார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை நம்முடைய சரீர கண்கள் கூட குருடாய் காணப்படலாம், ஆனால் ஆவிக்குரிய கண்கள் குருடாய் காணப்படக்கூடாது. இயேசுவோடு கூட வந்தவர்கள் அவர்கள் பேசாதிருக்கும்படியாக அவர்கள் அதட்டினார்கள். சில வேளைகளில் சீசர்கள் கூட அதட்டலாம். ஆனால் இரண்டு குருடர்களும் இயேசுவால் அன்றி தங்களுக்கு யாரும் அற்புதம் செய்ய முடியாது என்பதை, இந்த தருணம் திரும்ப வருவதில்லை என்பதையும் அவர்கள் உணர்ந்து மிகவும் அதிக சத்தமாக ஆண்டவரே எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி அவர்கள் சத்தமாக கூப்பிடுகிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, சில நேரத்தில் கர்த்தர் நமக்கு அற்புதம் செய்யக்கூடாதபடிக்கு, அவரை நோக்கி நாம் கூப்பிடக்கூடாதபடிக்கு மற்றவர்கள் ஒருவேளை தடையாக காணப்படலாம். மௌனமாக சத்தமில்லாமல் வேண்டுதல் செய்யுங்கள், சத்தத்தை உயர்த்தாதீர்கள் என்றெல்லாம் கட்டுப்பாடுகளை கூட விதிக்கலாம். ஆனால் நம்முடைய தேவைகளையும் அதனுடைய அவசரத்தையும் உணர்ந்து நாம் தான் ஆண்டவரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட வேண்டும். சில நேரங்களில் மற்றவர்கள் நமக்காக ஜெபிக்கலாம், ஆனால் நம்முடைய தேவைகளுக்காக நம் ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் எதிர்பார்க்கிறவராய் காணப்படுகிறார். இந்த இரண்டு குருடர்களுடைய கூப்பிடுகிற சத்தத்தை கேட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நிற்கிறார். அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாய் காணப்படுகிறார். ஆனாலும் நம்முடைய கூப்பிடுதலுக்கு செவிசாய்க்கிறவர், தம்மை நோக்கி கூப்பிடுகிற காக்கை குஞ்சின் சத்தத்திற்கு கூட அவர் பதிலளிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். நம்முடைய சத்தம் கர்த்தரை நிற்கும்படியாக செய்யும். அவர் நின்றால் நிச்சயம் அற்புதம் நடக்கும், விடுதலை உண்டாகும். எல்லா தடையாய் காணப்படுகிற எல்லா தடைகளும் மாறி பாதைகளை கர்த்தர் திறக்கிறவராய் காணப்படுகிறார். அந்த இரண்டு பேரையும் தம்மண்ட இயேசு அழைத்து, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் இந்த அன்போடு கூட கேட்கிற ஒரு தகப்பனை இங்கே பார்க்கிறோம். அதட்டுகிற ஜனங்கள் நடுவே அன்போடு விசாரிக்கிற ஒரு நல்ல தகப்பனாய் காணப்படுகிறார். நம்முடைய தேவைகளை அறிந்திருந்தாலும் நாம் தான் கேட்க வேண்டும் என்று சொல்லி அவர் விருப்பமுடையவராய் காணப்படுகிறார். நீங்கள் விண்ணப்பம் பண்ணாமல் இருந்ததினாலே உங்களுக்கு சித்திக்கிறது என்று சொல்லி யாக்கோபு எழுதின நிருபத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆகையால் கர்த்தரிடம் நம்முடைய தேவைகளை நாம் தெரியப்படுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். இரண்டு குருடர்களும் ஒருமித்து, ஆண்டவரே எங்கள் கண்களை திறக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டுதல் செய்தார்கள். உடனே இயேசு மனதுருகி அவர்கள் கண்களை தொட்டார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசுவின் மனதுருக்கம் நம்மை வாழ வைக்கும். அவருடைய ஒரு தொடுதல் நம்முடைய சரீர பிரகாரமும் நம்முடைய ஆவிக்குரிய பிரகாரமும் ஒரு பெரிய மாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரும். இரண்டு குருடர்களும் உடனே பார்வையடைந்தவர்களாக இயேசுவுக்கு பின் சென்றார்கள். அநேக நேரத்திலே நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆசீர்வாதங்களை பெற்ற பின்பு கர்த்தரை மறந்து விடுகிறோம். அவரோ அவரோடு கூட பின்பாக செல்வதற்கு பதிலாக அவரை விட்டு தூரமாக கடந்து செல்கிறவர்களாய், விலகி செல்கிறவர்களாய் கூட இந்த அநேகர் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் மாத்திரம் போதும், இயேசு வேண்டாம் என்று சொல்லி அநேகருடைய வாழ்க்கை இப்படி கடந்து சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த இரண்டு குருடர்களும் இயேசுவுக்கு பின் சென்று அவர்கள் நமக்கு ஒரு முன்மாதிரியை வைத்தது போல இம்மைக்காய் மாத்திரமல்ல, மறுமையிலும் அவரோடு கூட வாழ அவருடைய பாத சுவடுகளை நாம் பின்பற்றும்படிக்கு நம்ம தேவ சமூகத்திலே நம்மை தாமே பரிபூர்ணமாக நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பு நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நீ நின்றால் நிச்சயம் அற்புதம் உண்டாப்பா. நீ நின்றால் எங்களுடைய சத்தத்தை கேட்டு பதில் தருகிறவன் ஆண்டு பதில் தருகிற தேவனப்பா. நீ எங்களுடைய சத்தத்தை கேட்டு எங்களுக்கு அப்பா ஸ்தோத்திர விடுதலை கொடுக்கிற தேவன் ஆண்டவரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற. தம்மை நோக்கி உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுடைய சத்தத்தை கேட்டு அவர்களுக்கு பதில் கொடுக்கிற தேவனா இருக்கிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த குருடர்கள் கூப்பிட்ட பொழுது தகப்பனே, அவர்களுக்கு மனம் இருந்து அன்போடு விசாரித்த ஒரு தகப்பனா இருந்து இந்த அநேகர் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கிறார்கள். அவருடைய விண்ணப்பத்தை கேட்பீராக. அவருடைய வாழ்க்கையில் தகப்பனாக இருந்து தகப்பன் பெரிய காரியங்களை செய்வீராக. அற்புதங்கள் அதிசயங்களை நடப்பிப்பீராக. இந்த கருத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நீர் சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டு, நீர் சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டு உங்க முகத்தைய நோக்கி இருக்கிறோம். உங்க முகத்தைய நோக்கி இருக்கிறோம். அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. உம்மைத்தான் நம்பி இருக்கிறோம். உம்மையன்றி யாரும் இல்லையப்பா.